வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ரங்கராஜ் பாண்டே இருக்கார்ல, அவர் நிறைய யூடியூப் சேனல்ஸ்க்கு அடிக்கடி நேர்காணல் கொடுக்குறாரு. ஒரு சில நேர்காணல்ல தேவையில்லாத சில விஷயங்களை பேசி பாஜகவினரே ரங்கராஜ் பாண்டேவை சுத்தி வளைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நார்மலா பாண்டே ப்ரோ bjp பர்சன், அவரை பாஜகவினர் சுத்தி வளைக்கிறாங்க அப்படின்னா அவர் சொல்லக்கூடிய தேவையில்லாத கருத்துக்கள் அப்படி. சமீபத்தில் என்ன பேசியிருக்காருன்னா, அதிமுக, பாஜக, தவெக, பாமக இவங்கெல்லாம் கூட்டணி அமைச்சா என்ன குழப்பம் இருக்கு? மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை, அதுல நூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை அதிமுக போட்டியிடட்டும், மீதி இருக்கக்கூடிய நூறு தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு பிரிச்சு கொடுக்கட்டும். அந்த நூறுல ஐம்பது டிவிகே விஜயுடைய தவெக ஐம்பதுல போட்டியிடட்டும், மீதி இருக்கக்கூடிய ஐம்பதுல பாஜக, பாமக மற்றும் இருக்கக்கூடிய நிறைய கட்சிகள்லாம் இருக்குல்ல, அவங்க அந்த ஐம்பது தொகுதிகளை பிரிச்சு எடுத்துக்கிட்டா என்ன குழப்பம், மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும்ல என்டிஏ அப்படின்னு சொல்லிட்டு கருத்துக்களை வந்து பேசியிருக்காரு. இதுக்கு தான் இப்ப பாஜகவினர் சுத்தி வளைச்சிருக்காங்க. எனது அதிமுக நூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, கூட்டணிக்கு நூறு தொகுதி, அந்த நூறுல ஒரு தேர்தலை கூட சந்திக்காத விஜயுடைய தவெக ஐம்பது தொகுதியில போட்டியிடணுமா? பாஜக, பாமக மற்றும் இருக்கக்கூடிய தேமுதிக இது மாதிரியான கட்சிகள் எல்லாம் சேர்த்து ஐம்பது தொகுதிகளை போட்டியிடணுமா? உங்களுக்கு உங்களுக்கே இதுல லாஜிக் இருக்கிற மாதிரி தெரியுதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக வாங்கிய ஓட் ஷேர் எவ்வளவு? இருபது விழுக்காடு ஓட் ஷேரை அதிமுக வாங்குறாங்க. இருபது பர்சன்டேஜ் ஓட் ஷேர் வாங்கின அதிமுக நூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் போட்டியிடணுமா? பாஜகவோட கூட்டணி பதினெட்டுல இருந்து பத்தொன்பது விழுக்காடு ஓட் ஷேரை வாங்குறாங்க, அவங்க ஐம்பது தொகுதிகளை பிரிச்சு எடுத்துக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் லாஜிக்கோட கொஸ்டின் கேட்கறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்டே சொன்னதுதான், ஒரு தேர்தலை கூட இன்னும் விஜய் வந்து போட்டியிடல, அவருக்கு ஐம்பது தொகுதி, விஜய்க்கு ப்ரியாரிட்டி கூட கூட்டணியில. பாஜக இண்டிவிஜுவலா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய ஓட் ஷேர் எவ்வளவு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. பதினொன்னுல இருந்து பன்னிரெண்டு விழுக்காடு ஓட் ஷேரை பாஜக வாங்கியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அவங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு தொகுதி அப்படின்னா எந்த வகையில நியாயம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் பாஜக கிட்ட இருந்த ஓட் ஷேரு நாலு பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ், அப்பவே இருபது தொகுதிகளில் பாஜக போட்டிட்டாங்க. இப்போ லெவன்ல இருந்து டுவெல் பர்சன்டேஜ் ஓட் ஷேரு, இப்பயும் அதே இருபது இருபத்தி அஞ்சு தான் போட்டிட்டா என்ன பயன் இதனால? கட்சியுடைய வளர்ச்சியை கூட்டணியுடைய வெற்றிக்காக அடகு வச்சுட்டு இருபது இருபத்தஞ்சுல போட்டிடுறதுனால என்ன யூஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கொஸ்டின் கேட்கறாங்க ரங்கராஜ் பாண்டேவை டேக் பண்ணி. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இருபத்தி ஏழாம் தேதி வங்கக்கடல்ல மோன்தா புயல் அப்படிங்கிற ஒரு புயல் வந்து உருவாக இருக்கான். இந்த புயல் ஆந்திராவை நோக்கி நகரக்கூடும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இதனால சென்னைக்கு மிகப்பெரிய தீவிரமான ஒரு மழை புயலுடைய பாதிப்பெல்லாம் இருக்காது, ஆந்திராவுக்கு தான் அதிக பாதிப்பு இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. இருபத்தி ஏழாம் தேதி புயல் உருவாகுது, இதனால வட தமிழகத்துல பரவலாக மழை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது செகண்ட் டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேற்று இருபத்தி நாலாம் தேதி மருது சகோதரர்கள், இந்திய சுதந்திர போராட்டத்துல தவிர்க்க முடியாத பேருனா மருது சகோதரர்கள்.
அவங்க தூக்கிலிடப்பட்ட தினம்தான் நேத்து இருபத்தி நாலு பத்து ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல அவங்க தூக்கிலிடப்பட்டிருக்காங்க. இந்திய விடுதலை போராட்டத்தை தொடங்கி வச்சதே மருது சகோதரர்கள் தான். என்னை பொறுத்த வரைக்கும் வெள்ளையர்களுக்கு எதிராக போராடி ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுலயே அவங்க வந்து தூக்கிலிடப்பட்டிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் இருக்கு, என்னன்னா மருது சகோதரர்களை மட்டும் ஆங்கிலேயர்கள் தூக்கில போடல, மருது சகோதரர்களுடைய குடும்பத்தை சேர்ந்த அவங்களுடைய சொந்த பந்தங்கள் யாரு மிச்சம் இருந்தாலும் அது வந்து ஆங்கிலேயர்களுடைய ஆட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு மருது சகோதரர்களோட சேர்த்து அவருடைய குடும்பத்தினர் பல பேர், கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேரை தூக்கிலிட்டு இருக்காங்க ஆங்கிலேயர்கள். எவ்வளவு கொடூரம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களுக்கு ஆதரவாக சில சில பேர்லாம் கருத்து தெரிவிச்சாங்க, இந்தியா விட்டு போயிடாதீங்க, சரி இந்தியா விட்டு போனாலும் அங்கேருந்து எங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க, இங்கே ஆட்சி செய்யுங்க அப்படின்னு சில பேர்லாம் பிரிட்டிஷுக்கு கடிதமெல்லாம் எழுதுனாங்க. ஆனால் ஆங்கிலேயர்கள் எவ்வளவு கொடுமைப்படுத்தியிருக்காங்க இந்தியாவை அப்படிங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இருநூறு இருநூத்தி ஐம்பது வருடங்கள் இந்தியாவை ஆட்சி செஞ்சானுங்களே, இந்த இருநூத்தி ஐம்பது வருஷத்துல எவ்வளவு அமௌண்ட்டுக்கு வளங்களை அங்கே கொண்டு போயிருக்காங்க தெரியுமா? நாற்பத்தி ஐந்து ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான வளங்கள். ஒரு ட்ரில்லியன்னா ஒரு லட்சம், ஒரு லட்சம் கோடி, ஒரு ட்ரில்லியன்னா ஒரு லட்சம் கோடி. அப்ப நாற்பத்தி ஐந்து ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அளவிலான வளங்களை இங்க இருந்து கொள்ளையடிச்சிட்டு அங்கே போயிருக்கானுங்க. ஸோ இந்த மூணு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, இருநூத்தி முப்பத்தி நாலுல நூத்தி முப்பத்தி நாலு அதிமுகவா, நூறு கூட்டணிக்கா, அந்த நூறுல ஐம்பது டிவிகேவுக்கா, மீதி இருக்கக்கூடிய ஐம்பதுல பாஜக, பாமக, தேமுதிக மற்றும் நிறைய கட்சிகள்லாம் பிரிச்சு எடுத்துக்கிறது நல்லது தானே அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, ஜெய் ஹிந்த்.